வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் இந்திய செய்திகளோடு இணைந்து கொள்ளுதான் மகளினி கமல்நாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் ஒரு நாள் போராட்டத்தினை தொடங்கிய காங்கிரஸ். தடயங்கள் அளிக்கப்படவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும் பெண் மருத்துவர் கொலை வழக்கில் நீதிமன்றம் உத்தரவு. ராகுலின் குடியுரிமையை பறிக்காதது ஏன்? டெல்லி உயர் நீதிமன்றத்தில் சுப்பிரமணியன் சுவாமி வழக்கு. இந்திய மருத்துவர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கியது. இனி வருவன விரிவான செய்திகள். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவர்கள் நேற்று சனிக்கிழமை காலை முதல் 24 மணி நேர வேலைநிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். அத்தியாவசியமான மருத்துவ சேவைகள் மற்றும் அவசர சிகிச்சை தவிர மற்ற மருத்துவ சிகிச்சைகள் சனிக்கிழமை காலை 6 மணி முதல் ஞாயிறு காலை 6 மணி வரை மேற்கொள்ளப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாட்டின் பல பகுதிகளில் மருத்துவ சேவைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்த இந்திய மருத்துவர் கழகம் முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. ராகுல் காந்தியின் இந்திய குடியுரிமையை ரத்து செய்வது தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி டெல்லி உயர் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளார். முன்னதாக கடந்த 2019 ராகுல் காந்தி பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர் என்று சுப்பிரமணியன் சுவாமி மத்திய உள்துறை அமைச்சகத்தில் புகார் கடிதம் அளித்துள்ளார். அந்த கடிதத்தில் பிரிட்டனில் 2003 ஆண்டில் தொடங்கப்பட்ட பேகப்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவராக ராகுல் காந்தி இருந்துள்ளார். 2005 அக்டோபர் 10 மற்றும் 2006 அக்டோபர் 31 தேதிகளில் அந்த நிறுவனம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வருடாந்திர அறிக்கையில் ராகுல் பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. பிறகு அந்நிறுவனம் தொடர்பான விவரங்கள் 2009 வெளியிடப்பட்ட போது பிரிட்டன் குடியுரிமை பெற்றவராக ராகுல் காந்தியின் பெயர் மீண்டும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அயல்நாட்டின் குடியுரிமை பெற்ற ஒருவர் இந்திய குடிமகனாக கருதப்பட மாட்டார். இதுகுறித்து விசாரிக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சுவாமி கூறியுள்ளார். சுற்றுச்சூழல் மற்றும் வாகன ஓட்டிகளின் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் கடந்த 2021ஆம் ஆண்டு தொடக்கம் 2022ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் பழைய வாகனங்களை புழக்கத்திலிருந்து நீக்குவது தொடர்பான அறிவிப்பு வெளியானது. இதனையடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அரசு அறிமுகப்படுத்திய பழைய வாகனங்கள் அழிப்பு கொள்கையில் தனிநபர் வாகனங்களில் தகுதி காலம் 20 ஆண்டுகள் எனவும் அரசு மற்றும் வணிக ரீதியிலான வாகனங்களின் தகுதி காலம் 15 ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இத்தகுதி காலம் முடிந்ததும் வாகனத்தின் தகுதியை மறுதணிக்கை செய்து வாகனங்களை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பயன்படுத்தலாம். இதன் நோக்கங்களில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த நடைமுறை தொடரும் எனவும், புதிய வாகனம் வாங்க விரும்புவோர் அரசிடம் பதிவு செய்யப்பட்ட வாகன அளிப்பு மையங்களில் தங்கள் பழைய வாகனங்களை ஒப்படைக்கலாம். புதிய வாகனங்கள் வாங்கும் போது 25% வரி தள்ளுபடி, பதிவு கட்டணம் ரத்து உள்பட பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி ரயில் நிலையத்திலிருந்து அகமதாபாத்துக்கு சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலானது இன்று கான்பூர் ரயில் நிலையம் அருகே சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக தடம் புரண்டு ரயிலின் 20 பெட்டிகள் தடம் புரண்டுள்ளன. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை என்றும் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ரயிலை முழுமையாக ஆய்வு செய்வதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. வேறொரு ரயில் நிலையம் செல்ல ஏதுவாக பயணிகளுக்கு போக்குவரத்து வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தண்டவாளத்தில் கிடந்த பாரங்கள் மீது ரயில் மோதியதன் காரணமாக இந்த விபத்து நடந்ததாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ குறைந்த எடை கொண்ட செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த SSLV D3 ராக்கெட்டை வடிவமைத்துள்ளது. புவி கண்காணிப்பு செயற்பாடுகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள EOS 8 என்ற செயற்கைக்கோளை சுமந்தபடி SSLV D3 rocket நேற்று காலை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. மூன்று நிலைகளை கொண்ட SSLV D3 ராக்கெட்டுக்கான எரிபொருள் திட வகையை சேர்ந்ததாகும். இந்த ராக்கெட் திட்டமிட்ட நேரத்தில் பூமியிலிருந்து புறப்பட்டு சரியாக 13 நிமிடத்தில் குறைந்த புவி வட்ட சுற்றுப்பாதையில் இந்த செயற்கைக்கோளை வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. இந்த நிலையில் இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், SSLV D3 rocket வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல். இந்த சாதனைக்காக நமது விஞ்ஞானிகள் மற்றும் தொழில்துறையினருக்கு வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இந்திய செய்திகள் நிறைவடைகின்றன.